வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி ஒட்டகச்சிவிங்கி எப்படி போடலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒட்டகச்சிவிங்கி மாதிரியே துணி டாட் டாட் டாட்டாக விற்கிது. அதை வாங்கிட்டு இப்போ நம்ம பேட்டர்ன் இது மாதிரி பேப்பரில் கட் பண்ணி வச்சுக்கணும். மொத்தம் ஒட்டகச்சிவிங்கி தைக்கிறதுக்கான தேவையான பேட்டர்ன் பார்க்கலாம். உடம்பு உடம்பு கால் பகுதி, தலைப்பகுதி, காது, ஆரன். மொத்தம் பார்த்தீங்கன்னா கால் பாதம் ஒன்று வரும். மொத்தம் ஏழு பீஸ் நமக்கு ஒட்டகச்சிவிங்கி தைக்க தேவைப்படுது. இப்போ இந்த துணியோடைய பேக் சைடு இது, இது ஃப்ரண்ட்டு சைடு. இப்போ நம்ம இந்த பேக் சைடில் இந்த பேப்பர் பேட்டர்னை வச்சு நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போ இதில் இருக்கிற மார்க்கையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். வரைகிறப்பயே மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது மாதிரி உடம்பு வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பகுதி வரையணும். அந்த மார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளேயும் அந்த மார்க் வெட்டுறப்ப வெளியில் போய்டும் அந்த மார்க்கு. அதனால் உள்ளே கொஞ்சம் வெட்டுறதுக்கு முன்னாடி உள்ளே அந்த மார்க் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு ரெண்டு பீஸு, கால் ரெண்டு பீஸு, வால் எல்லாமே நம்ம வெட்டிட்டோம். இப்போ இதை நம்ம எப்படி தைக்கலான்றத பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஊசி நரம்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒயர் மாதிரி இருக்கிற நரம்பு. என்ன கா ரீசன்னா அது வந்து நம்ம தைச்சோம்னா வெளியில் தெரியாதுன்றதுக்காக நான் அதை தைக்கிறேன். இப்போ ஒட்டகச்சிவிங்கியுடைய உள்பகுதி காலை வச்சு நான் தைக்க போகிறேன். ஒரு உடம்புல உள்பகுதி காலை வச்சு எப்படி தைக்கிறது பாருங்க. ஊசி போட்டு ஊசி மேலே நரம்பு வரணும். அதே மாதிரி ரொம்ப நெருங்க தைக்கணும்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நான் நாட் போட்டுக்கிறேன். நாட் போட்டுட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். அது கொஞ்சம் நம்ம சாதா துணியில் தைப்போம்ல, அந்த நெருக்கம் வேண்டாம். இதில் கொஞ்சம் கேப் இருக்கலாம். இப்போ நாட் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த காலை இணைக்க போகிறோம். சுற்றி இப்படி தைச்சிட்டு கீழே அடியில் ஓப்பன் வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டோன்னா அந்த இடத்துல நம்ம பாதம் வந்து வேறு ஒரு ஃபெல்ட்டு துணியில் வைப்போம் பாதம் வந்து. இப்போ இந்த நீட்டு ஃபுல்லாக எல்லாமே இந்த எல் ஷேப் ஃபுல்லாகவே நம்ம இப்போ தைச்சிடணும். பா ஷேப் இருக்கிறத எல்லாமே நம்ம இப்போ தைச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் தையல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஒட்டை தைக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் துணியை பிடிச்சி தைச்சிங்கன்னா கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியாது, ஏன்னா நூல்னால் கொஞ்சம் தெரியும், நரம்புன்றதுனால தெரியாது. இப்போ இதே மாதிரி ரெண்டு இதுலேயும் உள்காலை வச்சு நம்ம தைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி கையில் தைச்சிருக்கோன்றது. இந்த அடியில் வந்து நம்ம அந்த வேறு துணி சொன்னல அது தருவோம். இப்போ இந்த ரெண்டையும் உடம்பு வச்சு நம்ம இணைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து வரலும் நம்ம தைக்கணும். கீழே அது நீட்டு வரலும் தைக்கணும். பின்னாடி அதே மாதிரி மேலே வந்து ஃபோர் ஹெட் அந்த இடத்துல நம்ம தலை பீஸ் வைக்கிறதுனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது அடிப்பகுதி, வயிற்று பகுதி. இந்த இடத்துல கொஞ்சம் கேப் விட்டுட்டு பஞ்சுக்கு கேப் விட்டுட்டு மீதியெல்லாம் தைச்சிடணும். இப்போ அதே மாதிரி கழுத்து வரலும் நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது வால், வாலை வந்து ரெண்டாக மடித்து தைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ இது தலைப்பகுதி. தலைப்பகுதியில் அந்த பெரிய பீஸ் வைக்கணும். இது நான் சொன்னல பாதத்துக்கு வந்து வேறு துணி ஃபெல்ட்டு துணி நம்ம வைக்கணும்னுட்டு இந்த நாலு காலுலேயும் இந்த ஃபெல்ட்டு துணி வச்சு நம்ம தைச்சிடணும். அதே மாதிரி காது, காதுக்கு வேறு ஒரு ஃபெல்ட்டு துணியை வச்சு, ஏன்னா அது தெரியணும், காதுன்றது நமக்கு தனிப்பட்ட முறையில் தெரியணுன்றதுக்காக காதுக்கு அது மாதிரி வைக்கிறோம். ஒரு பீஸை வந்து ஹாரன் மாதிரி மடித்து தைச்சிருக்கோம். இப்போ எல்லாமே முடிச்சாச்சு. நம்ம இப்போ அந்த ஒட்டகச்சிவிங்கியை திருப்புறோம். இது கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு குச்சியோ அதை வச்சு நம்ம திருப்பிக்கணும். இப்போ திருப்பி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு பஞ்சு, இந்த வயிற்று பகுதியில் கொஞ்சம் கேப் விட்டுருந்தோம்ல, அது வழியாக நம்ம இப்போ இதுக்கு பஞ்சு ஸ்டாப் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா காது நாளையும் சேர்த்து வச்சு தலைப்பகுதி, அந்த காது, ஆரன் நாளையுமே ஒரே இடத்துல சேர்த்து வச்சு நம்ம தைக்கணும். இப்போ இது முடிச்சுட்டு பஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம இதை ரெண்டு பக்கமும் சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுறோம். ஒட்டகச்சிவிங்கி ரெடி. பின்னாடி வால் வச்சு ஜாயின் பண்ணிடுறோம்.